Welcome to Happy Kids. Tamil உயிர்மெய் எழுத்துக்கள் காணொளி இரண்டு. ச-வரிசை ஞ-வரிசை. ச சந்திரன், சா சாமந்தி, சி சிரிப்பு, சி சீப்பு, சு சுத்தி, சூ சூரியன், சே செருப்பு, சே சேமிப்பு, சை மீசை, சொ சொர்க்கம், சோ சோளம், சௌ சௌ சௌ. ஞ-வரிசை. ஞ ஞமலி நாய், ஞா ஞாயிறு சூரியன், ஞி நிமிரு தேனீ, ஞீ மை நீலம் கருநீலம், ஞூ குறைஞூ குறைந்து, ஞூ ஐநூறு, ஞே ஞெமல் சருகு, ஞே நேயம் அன்பு, ஞை மஞ்சை மயில், ஞோ ஞொழுகு கடல் அலை, ஞோ ஞௌ. Please like, share, subscribe. Thank you for watching.